முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அது வந்த வழியிலேயே திரும்பி ஓடிவிடும். நமக்கு நன்மைகளானது அதிகரிக்கும். அதே போல் நம்ம எந்த தெய்வத்தை போய் முதல்ல வழிபடுவதாக இருந்தாலுமே நம்ம முதல்ல விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு அதற்கு பிறகுதான் மற்ற தெய்வங்களை நம்ம வழிபட வேணும்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் விநாயகரை வழிபட்டு அவருடைய அருளை பெறுவது ஒரு அற்புதமான நாள் இருக்குதுங்க. முழுக்க முழுக்க விநாயகர் பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளில் ஒன்றாகவும் இருக்கக்கூடியதாங்க இந்த விநாயகர் சதுர்த்தி நாள். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி எப்பொழுது வருகிறது, இந்த நாளில் நம்ம என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது, இந்த நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு மேலே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சந்தேகங்களுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணபதியே போற்றி என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவதரித்த திருநாளைத்தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியாக வருஷ வருஷம் கொண்டாடிட்டு வரோம். ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் பெருமான் அவதரித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் நம்ம விநாயகர் அவதரித்த திதி என்பதால் அனைத்து மாதத்துலேயுமே வரக்கூடிய சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகர் பெருமானுக்குரிய வழிபாட்டாக நாளாகவும் சொல்லி விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானுடைய அருளை பெறுவதற்கும் அனைத்து சதுர்த்தி நாட்களிலுமே பக்தர்கள் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடுங்க. மேலுமே ஆற்றல் படைத்த சங்கடகார சதுர்த்தி நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய சங்கடகார சதுர்த்தியை மகா சங்கடகார சதுர்த்தின்னு அழைக்கிறோம். சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க தொடங்கக்கூடியவங்க ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தியிலிருந்து நம்ம விரதத்தை தொடங்குவது விசேஷமானதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் துன்பங்கள் தடைகள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்க சதுர்த்தி திதியில நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. மற்ற மாசத்துல வரக்கூடிய சதுர்த்தி திதி ரொம்பவே விசேஷமானதுனாலும் கூட விநாயகர் அவதரித்த ஆவணி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியான விநாயகர் சதுர்த்தி ரொம்பவே விசேஷமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அந்த நாளில் நீங்கள் விநாயகர் பெருமான் ஞானத்தின் உருவமாக ஓம்கார வடிவமாக திகழக்கூடிய விநாயகர் பெருமானை நம்ம வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க.
விநாயகர் பெருமான் அவதார தினமான புத்திரக்காரன் என்று போற்றக்கூடிய புதன்கிழமையில வருவது இன்னுமே விசேஷமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு திதி தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மூணு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு வரை சதுர்த்தி திதி இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி தொடங்குதுங்க. அதே போல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலையில் அஸ்தம் நட்சத்திரமும் அதற்கு பிறகு சித்திரை நட்சத்திரமும் வருதுங்க. இந்த இரண்டு நட்சத்திரமே புதன் பகவானின் ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களாகும். அது மட்டும் இல்லாம அஸ்தம் நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் காயத்ரி தேவி ஆவாங்க. அதே போல சித்திரை நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார்னு சொல்லலாங்க. இவங்க ரெண்டு பேருமே நாணம், வெற்றி, ஆன்மீக பாதுகாப்பை உணர்த்தக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வீக பலத்தையும் தரக்கூடிய தெய்வங்களாகவும் இருக்கிறாங்க. இந்த தெய்வங்களுக்கு உரிய நாளில் விநாயகர் பெருமானை நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்வது இன்னுமே விசேஷமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா காரிய வெற்றியை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான நாளாகவும் சொல்லலாங்க. அதே போல் காரிய தடைகள் அதிகம் சந்திச்சுட்டு வரக்கூடியவங்க, புதுசாக தொழில் தொடங்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நாளில் நீங்கள் தொடங்குனீங்கன்னா அனைத்து விதமான வெற்றிகளும் உங்களுக்கு தேடி வந்து சேருங்க. உங்கள் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும். நம்ம விநாயகர் சதுர்த்தி நாளில் நம்ம வீட்டில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு விநாயகருக்கு விருப்பமான கொழுக்கட்டை, மோதகம் போன்ற உணவுகளை படைத்து விநாயகருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா விநாயகர் பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுடைய அம்சமான சக்கரத்தாழ்வார் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல், எருக்கம்பூ மாலை சாற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத துன்பங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. கடன் பிரச்சனைகள் அனைத்துமே விலகிவிடும். இது எதுவுமே முடியாதவங்க கொஞ்சமாக அவல் இல்லைன்னா ஒரு வாழைப்பழத்தை வைத்து கூட நீங்கள் ஓம் கம் கணபதியே நம என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி விநாயகர் பெருமான மனதார நினைத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. விநாயகர் சதுர்த்தி நாளில் நம்ம அதிகாலையில், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சுத்தமான ஆடைகளை அணிஞ்சு கொண்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய படத்துக்கு இல்லைன்னா நம்ம இது வரைக்கும் வச்சு வணங்கிட்டு வந்த விநாயகர் பெருமானுக்கு நம்ம பூக்களால் அலங்காரம் செய்ய வேணுங்க. அதுக்கு பிறகு விநாயகர் பெருமானை மனதால் நினைத்து நம்முடைய விரதத்தை தொடங்க வேணும். நம்முடைய வீட்டில் இல்லைன்னா பக்கத்தில் இருக்க கோவிலில் விநாயகர் சிலையை வைத்து விநாயகருக்கு பிடித்த கொலக்கட்டை, சுண்டல், பழங்கள் போன்றவற்றை நம்ம நெய்வேத்தியமாக அன்றைய நாளில் படைத்து வழிபாடு செய்ய வேணும். அதே போல் பூக்கள் மற்றும் அருகம்புள்ள சாற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நம்ம விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானுக்கு பிடித்த அகவல் போன்ற துதிகளை நம்ம பாராயணம் செஞ்சு விநாயகர் பெருமானை மனதார நினைத்து கொண்டு நம்ம தியானம் செய்ய வேணுங்க. விரதத்தை முடிக்கும்போது விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான பிரசாதங்களை நம்ம சாப்பிட்டு நம்முடைய விரதத்தை முடித்து கொள்ளலாம். இந்த விரதத்தை நம்ம விநாயகர் சதுர்த்தி நாளில் தான் கடைப்பிடிக்க வேணுங்கிறதெல்லாம் கட்டாயம் இல்லைங்க. மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடகார சதுர்த்தி நாளில் கூட நம்ம இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. நம்ம இந்த விரதத்தை கடைபிடிப்பதனால அனைத்து விதமான துன்பங்களும் விலகிவிடும். நமக்கு நல்ல அறிவு ஞானம் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தொழிலையும் சரி வீட்டிலையுமே சரி செல்வ செழிப்பு உண்டாகும். வீட்டுக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகுங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்குங்க. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும். முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் ரொம்பவே எளிமையான கடவுள். அவர் அவரை நம்ம அன்போடு அழைச்சோம்னா அவர் ஓடி வந்து நமக்கு அருள் செய்வார். அதனால தான் அவர் எல்லாருக்குமே பொதுவானவராகவும் ஈஸியாக வழிபடக்கூடிய கடவுளாகவும் இன்றளவுமே இருந்துட்டு இருக்கிறாரு. தன்னுடைய கணவரை அவமானப்படுத்திட்டு யாகம் நடத்திட்டு வந்த தன்னுடைய தந்தையான தட்சனிடம் நியாயம் கேட்க போயிருக்கிறாள் பார்வதி தேவி என்ற தாட்சாயினி. ஆனால் தட்சனோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே கர்வம் பிடித்தவர். தன்னுடைய மருமகனை அவமானப்படுத்துனது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகளையும் கேலி செஞ்சு அவமானப்படுத்தியிருக்கிறாரு தட்சன். அந்த அவமானத்தை தாங்க முடியாத தாட்சாயினி பார்த்தீங்கன்னா தட்சன் வளர்த்திட்டு வந்த அந்த யாக குண்டத்திலேயே பாய்ந்து தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி தேவி என்ற பெயரோடு வளர்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. பர்வதராஜனுக்கு மகளாக வளர்ந்துட்டு வந்த பார்வதி தேவி பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே கைலநாதன் தான் என்னுடைய கணவர்னு அவங்க மனசுல ஒரு தீர்மானத்தை வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. உறுதியோடு அவரை பூஜை செய்து வணங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அவளுடைய அந்த எண்ணம் பழிக்க வேணுங்கிறதுக்காக இப்போ பார்வதி தேவி பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை நினைத்து விரதம் இருந்திருக்கிறாங்க. அவளது தந்தையான பர்வதராஜன் இதற்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய தந்தை சொன்னதை கேட்ட ஆலோசனையின்படி பார்வதி தேவி பார்த்தீங்கன்னா மண்ணால் ஒரு விநாயகர் சிலையை உருவாக்கி இருக்கிறாங்க. உடனே தங்கத்தாலும் ஒரு உருவம் செஞ்சு இரண்டையுமே பொற்கும்பம் ஒன்றில் பக்கத்தில் வச்சிருக்கிறாங்க. அந்த விக்கிரகங்களுக்கு அதகம விதிகளின்படி பூஜை செய்து வணங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு ஆவணி மாத அமாவாசைக்கு அடுத்த சதுர்த்தியில் பூஜையை ஆரம்பித்து பௌர்ணமிக்கு அடுத்த சதுர்த்தி வரையில் தினமும் பூஜை செய்துட்டு வந்திருக்கிறா அந்த விநாயகர் சிலைக்கு பார்வதி தேவி. பூஜையின் முடிவில் பார்த்திங்கன்னா மண் பிள்ளையாரை மேலதாளத்தோட ஊர்வலமாக எடுத்துகிட்டு போய் நதிக்கரையில் இறக்கி விட்டுருக்குறாங்க பார்வதி தேவி. அந்த பதினைந்து நாளுமே நியம நிஷ்டைகளை மீறாமல் இருந்து விரதத்தின் பலனாக தான் ஆசைப்பட்ட மாதிரியே சிவபெருமான கரம் பிடிச்சிருக்கிறாங்க. எனவே தான் விநாயகர் சதுர்த்தி நாளில் நம்ம விரதம் இருந்து விநாயகர் பெருமான முழு மனதோடு வணங்கிட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் நலங்களும் வளங்களும் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் சிறந்த கல்வி அறிவும் தெளிவான ஞானமும் கிடைக்கும்னு சொல்லலாம். மேலுமே தரித்திரம் நீங்கள் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க காலணி, குடை, பசுமாடு போன்றவற்றை நீங்கள் தானமாக ஏழை எளியோருக்கு கொடுப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் விநாயகர் சதுர்த்தியை கடைப்பிடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நீங்கள் எப்படி வழிபாடு செய்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.